பாருங்கள், மரங்கள் எல்லாம் அப்படியே பூ பூத்து போயிருக்குது. ஸ்னோ இருக்குது. இப்போ டெலிஃபோனுண்டா இங்கே பாருங்க, வந்து டெலிஃபோனை அமர்த்தலாம். அமர்த்தினா ஆட்டோமேட்டிக்காக டெலிஃபோன் கனெக்ட் பண்ணும் அல்லது பனிமழை பொழிந்து இருக்கிறது. வெயிலால் அந்த அடித்த ஸ்னோ, அந்த பனி எல்லாம் கரைஞ்சு தண்ணியாக போயிட்டுது. என் இதய தீமியங்களே, இன்று Kalai Tharisanam YouTube channel ஊடாக உங்களோடு இணைவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அன்புக்குரிய லோகேஷ் அவர்களுடைய அந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பொத்தானை அழுத்தி அவருக்கு உதவி செய்யுமாறு அன்பாக வேண்டி இந்த நோர்வே மண்ணிலே இருந்து உங்களோடு இணைந்திருக்கின்றேன். அந்த வகையிலே இன்று பனி மழை பொழிந்து மிகவும் அற்புதமான காட்சியாக உங்களுக்கு இருக்குமே தவிர எங்களுக்கு துன்பமான காட்சி. ஆனாலும் சந்தோஷமாக இருக்கிறது. நீங்கள் அந்த வகையிலே என்னுடைய அந்த ஆப்பிள் ட்ரீகள் எல்லாம் பனியால் ஃப்ரீஸ் பண்ணி, அதாவது உரை உறை நிலை அடைந்து இருப்பதையும் இந்த புல்லிலே ஃப்ரீஸ் பண்ணி அந்த புல்லுகளை நிரப்பி கொண்டிருக்கிற அந்த பனியை பனியையும் அல்லது ஸ்னோவையும் பார்த்து இன்புறுங்கள். அந்த வகையிலே எல்லாம் வல்ல எல்லோருக்கும் சொந்தமான இறைவன் உங்கள் அனைவருக்கும் இன்பமான சுபிட்சமான எதிர்காலத்தை அள்ளித்தருவார் என்று கூறிக்கொண்டு நீங்கள் அந்த நிகழ்ச்சிகளை பாருங்கள். பச்சை பசேல் என்று இருந்த அந்த புல் எல்லாம் வெள்ளை வெளேரண்டு இருக்கிறது. பார்த்து ரசியுங்கள். இங்கே என்னுடைய வீட்டிலே இந்த வெளி பகுதியிலே எல்லாம் உறைந்த நிலையிலே ஸ்னோ கொட்டி, அதிகம் கொட்டவில்லை. இனி இன்னும் வருங்காலங்களில் உங்களுக்கு இந்த ஸ்னோ கொட்டுவதை வடிவாக காட்டுகிறோம். இதில் நாங்கள் பகல் நேரங்களில் இருந்து இரவு நேரங்களிலையும் இருந்து உணவருந்தி மகிழ்கிற நாங்கள். இப்போ அந்த நேரத்திலே இப்போ அப்படி செய்யலாது. இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் அப்படியே பூ பூத்து போயிருக்குது. ஸ்னோ இந்த ரோஸ் கன்றுகளையும் ஸ்னோ படிஞ்சிருக்கிறது. இங்கே இதுலேயும் பதி படிஞ்சிருக்கிறது. எல்லாம் ஒரே ஸ்னோ மயம். இந்த ஐஸ் வந்து படிஞ்சிருக்கிறத பாருங்க, ஸ்னோ. வணக்கம் இனியவர்களே, நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஃபூரும் கோக்ஸ்டாவில், அதாவது பேர்கனில், நோர்வே பேர்கனில் இருக்கின்ற ஒரு கடையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலே பலரும் கார்களை பார்க் பண்ணியிருக்கிறார்கள். பாருங்கள், ஸ்னோ நிறைய இருக்குது, அல்லது பனிமழை பொழிந்து இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எடுக்கிறேன். வெயிலால் அந்த அடித்த ஸ்னோ, அந்த பனி எல்லாம் கரைஞ்சு தண்ணியாக போயிட்டுது.
இந்த கார் வந்து ஹிண்டாய் கூனா கார், கூனான்ற அந்த ட்ரேட்மார்க். இந்த கார் வந்து அறுநூறு கிலோமீட்டர் பேட்டரியில் ஓடும். கரண்ட்டு நாங்கள் சார்ஜ் பண்ணி ஓடலாம். அந்த வகையில் நாங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுறாங்க. போக இப்போ பெரிய கூடின தூரம் போகிறோன்னு சொன்னால் வழிக்கு வழி பேட்ரி சார்ஜ் பண்ணுற இடங்கள் இருக்கும். சார்ஜ் பண்ணி ஓடுவோம். இதில் கணக்க விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த கார் வந்து கார் போய் கொண்டிருக்க எங்கேயாவது ரோட்டுக்கு கரைக்கு இழுக்குமென்று சொன்னால் உடனே அது தண்டை பாட்டுக்கு சரியான இடத்துக்கு போய் சரியாக ஓடும், அடிபடாது. மற்றது பின்னு கார் வந்து ஓவர்டேக் பண்ணுது வேறு வேறு காருன்னு சொன்னால் அது அங்கே விண்டோவில் காட்டும். மற்றது நேரடியாக நேரையே எவ்வளவு கிலோமீட்டர் per ஹவரில் ஓடுதுண்டு அது காட்டும். நாங்கள் அதுக்குப்படி குறைச்சி கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்து கீழே ஸ்பீடோமீட்டரை பார்க்க தேவையில்லை. அப்போ அப்படியான கன நன்மை இருக்குது. இந்த டெக் கொம்பனியத்தண்ட இதில் தான் நாங்கள் மாற்றினாங்கள் இன்றைக்கு இந்த கார் டயரை. நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே பழைய கார் டயரை நாங்கள் வச்சிருப்போம். இங்கே பாருங்கோ, இதை எடுத்து வச்சு இப்போ இந்த அடுத்த சம்மர் வரைக்கும் போடுவோம். அதாவது சம்மர் அநேகமாக மார்ச்சில் வரும், ஏப்ரலில் வரும். ஏப்ரலில் திருப்பி இன்னொரு டயரை மாற்றுவோம். இதுதான் இந்த குளிரான இடங்களில் ஸ்னோவான இடங்களில் செய்கிற வேலைகள். இது பெரிய வேலை. அதே மாதிரி இந்த ஸ்பீடோமீட்டரை நீங்கள் பாருங்கோ. இங்கே கார் இதில் விண்டோ விண்டோ இறக்குறது, ஏற்றுறது, லொக் பண்ணுறது, இந்த கண்ணாடியை திருப்புறது, இப்படி எல்லாம் இருக்குது. இப்போ நான் உள்ளுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ பாருங்கோ, அது இதில் ஸ்டியரிங்லேயே கணக்க விஷயங்கள் இருக்குது. இப்போ டெலிஃபோனுண்டா இது பாருங்க, அந்த டெலிஃபோனை அமர்த்தலாம். அமர்த்தினா ஆட்டோமேட்டிக்காக டெலிஃபோன் கனெக்ட் பண்ணும் அரைன்னு எடுத்தால். மற்றது இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு பாருங்கோ. இதுதான் இந்த பட்டன். இந்த இதில் வந்து நாங்கள் பட்டன் அமர்த்தி தான் ஸ்டார்ட் பண்ணுறது. கையில் இப்படி ஒரு கீ ஒன்று இருக்குது. நாங்கள் லொக் பண்ணுறேன்டா அப்படி லொக் பண்ணி விட்டு போகலாம். இது பாருங்க, இதை அமர்த்துறேன்.
இப்படி வருது. இதில் ஆறு ரெண்டு போடுது. இது என் வைஃப் ஓடினபடியாக அது ஒய்ஃபிൻ്റെ அந்த அந்த உயரம் அந்த எந்த இடத்துல இருக்கணுமென்றது ஆட்டோமேட்டிக்காக அது சர்ச் பண்ணி பிடிச்சி அது சொ ஓடும். அப்போ நான் எனக்குண்டா நான் சேஞ்ச் பண்ணணும் வேறு ஒரு இதில். இப்படித்தான் சிஸ்டம். இப்போ பாருங்க, ஏழாயிரத்தி சொச்சம் ஓடிச்சு. ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு வீதம் எங்கள்கிட்ட பேட்ரி இருக்குது, பேட்டரியின் சார்ஜ் இருக்குது. மற்ற இது கணக்க விஷயம். இது என்னடா ஜிபிஎஸ்ன்னு சொல்லி அந்த ஓடி ஓடிக்கொண்டிருக்க எங்கே நிற்கிறோம்னு பார்க்குறதுக்கு. மற்றது ஒரு இடத்துல நாங்கள் நிற்க திடீரெண்டு எங்களுக்கு கொஃபி போட வேணுமையாக இருந்தால் முன்னுக்கு அதில் எல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கும் ஒரு கொஃபி போடுற அந்த உபகரணத்தை கொண்டு போய் அதில் கனெக்ட் பண்ணால் அது ஹீட் பண்ணி போடும். இப்படி நிறைய விஷயம் இருக்குது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களோட கதைக்கிறேன். என் இதயம் தொட்ட இமயங்களே, இதை வந்து என்னுடைய அன்புக்குரிய மதிப்புக்குரிய முல்லைத்தீவை சேர்ந்த ஒரு பிரபல கலைஞர், யூடியூப் ஆளர் லோகேஸ்வரன் அவர்களுக்கு ஆக நான் இதை எடுத்து அனுப்புகிறேன். இந்த வகையிலே இன்றைக்கு எங்கள் மேலே பாருங்கள், அந்த உள்ளுக்குள்ளே கிடக்கு நிறைய நிறைய வண்டியில் நாலு டயரையும் மாற்றி இதுக்குள்ளே வச்சுட்டு இப்போ வின்டர்ன்றபடியாக வின்டர் டயரை போட்டிருக்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களோட நிறைய இந்த கார்களை பற்றி கதைக்கலாம். மீண்டும் உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும், உங்களோட பகிர வேணும். ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எங்களுக்கு கரண்ட் இல்லாமல் போயிட்டுது மொபைலுக்கு, அடாப்டர் இல்லை ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் கஷ்டப்படுவோம் என்ன கதைக்கிறதுக்கு ஆக்களோட. அதுக்காக ஒரு வயர்லெஸ் சார்ஜர், அதாவது ஒயரை கனெக்ட் பண்ணாமல் அதுக்கு மேலே வச்சால் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். இந்த கொஃபியும் அதே மாதிரி கரண்ட் அதில் ஒரு அடாப்டர் ஒன்று முன்னுக்கு வச்சிருக்கிறோம். அதை போட்டுட்டு நாங்கள் கொஃபி போடுற மிஷினில் கனெக்ட் பண்ணி போட்டு நாங்கள் தண்ணியை ஊற்றி டீ குடிக்கலாம். அப்போ நான் இதை பா காட்டுறேன். அது இந்த இதுதான் இந்த சார்ஜர் இங்கே இந்த இடத்துல இருக்குது. இந்த இது இந்த இடத்துல மேலே நான் வச்ச உடனே சார்ஜ் பண்ண துவங்கும். அதை காட்டுறதுக்கு இன்னொரு கேமரா வேணும், என்னிட்ட இல்லை. வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் நான் காட்டுறேன். அது வரையில் இப்போ இந்த உங்களுக்கு நான் முன்னுக்கே சொன்ன மாதிரி இந்த இப்போ இப்போ நிற்க எங்களுக்கு ஒரு டீ குடிக்கணுமெண்டா ஆசை, ஒரு காஃபி குடிக்கணுமெண்டா இதை அமர்த்தி திறக்கிறது. திறந்துட்டு இதில் இதில் போட்டு நாங்கள் டீயை போடலாம். இதில் இந்த இந்த கரண்ட்டில் நாங்கள் பாவிக்கலாம். அதுதான் இந்த புது சிஸ்டம்.